மதுரை வைகை நதி தினம் வாடும் தமிழ் பாட்டு திண்மதுரை வைகை நதி தினம் வாடும் தமிழ் பாட்டு தீகின்றது தீகின்றது பொன்மாலை நிலா தீயாதது நம்மாசை நிலா இது வாழும் போலே வாழும் வா தென்மதுரை வைகை நதி தினம் வாடும் தமிழ் பாட்டு வைகை நதி நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை தன்னை போல என்னை என்னும் நீயும் நானும் போ தாய் பிள்ளை தம்பி முந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்று வாழும் எல்லை ஒன்றாய் காணும் வானும் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை கண்ணோடுதான் உன் வண்ணம் நெஞ்சோடுதான் உன் எண்ணம் முன்னேற நீ மென்மேலும் என்ன ஆசைகள் கைகூடும் இந்த நேசம் வாசம் நாளும் வாழ்க தென் மதுரை வைகை நதி தினம் வாடும் தமிழ் பாட்டே தென் மதுரை வைகை நதி நெஞ்சில் என்னை நாளும் வைத்து கொஞ்சம் வண்ண தோகை ஒன்று மஞ்சள் மாலை மேலும் யார் கண்ணில் காணும் காலம் உண்டு பூவை சூடி போட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கல்வன் இங்கு நானே நானே தான் என் ஜீவன் ஒன்றாக்கி நான் நம் தேவன் நீதான் என் தாரம் இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தீகின்றது பொன்மாலை நிலா தேய்யாதது பொன்னாசை நில வானம் போலே வாழும் ஆசை திண்மதுரை வைகை நதி தினம் வாடும் தமிழ் மாட்டு திண்மதுரை வைகை நதி